பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். விசுவாச வாழ்வை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை விசுவாசம். விசுவாசம் என்பது ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்வதற்கு சமம். விசுவாசத்திற்கு தமிழ் வார்த்தையே பற்றுறுதி, சிக்குன்னு அவரை பிடித்துக் கொள்வது. எனக்கு அன்பானவர்களே, இந்த விசுவாச வாழ்விலே நாம் கடந்து வரும் பொழுது முதலாவது நமக்கு கொஞ்ச விசுவாசம் கொடுக்கப்படுகிறது. அந்த கொஞ்ச விசுவாசம் கிறிஸ்தவ வாழ்வை சந்தேகப்பட வைக்கிறது. பவுல் அடியார்கிட்ட கேட்கிறோம். பவுலடியார் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அப்ப விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கான போராட்டம் தான் கிறிஸ்தவ வாழ்வு. நம்ம கிறிஸ்தவ வாழ்வுக்குள்ள வந்துட்டோமா, நம்முடைய விசுவாசத்தை வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா சாத்தானுக்கு தெரியும், விசுவாசத்தை இந்த மனிதனிடத்திலிருந்து நாம எடுத்துட்டோம் அப்படின்னா தேவனுக்கும் இந்த மனிதனுக்கும் உள்ள உறவை துண்டித்து விடலாம். சாத்தானுடைய வேலையே ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை மனிதர்களுக்கும் தெய்வத்திற்கும் இடையிலே உள்ள தொடர்பை கட் பண்ணி விடுறதுதான் அவனுடைய வேலையே. ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாளோடு ஆண்டவர் ஒரு தகப்பனை போல பழகி வந்தார், பேசி வந்தார். அந்த உறவு, அந்த தொடர்பு இவனுக்கு பிடிக்கல. பார்த்தான், ஏவாள்கிட்ட வந்து நைஸா பேசி அவங்கள ஆண்டவருடைய வார்த்தையை மீற வச்சான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு மீறி கீழ்ப்படியாமல் தப்பு செய்தாங்க. ஆண்டவருக்கும் ஆதாம் ஏவாளுக்குள்ள தொடர்பு அங்கே அறுபட்டு போச்சு. தோட்டத்தை விட்டு வெளியே விரட்டப்பட்டார். அதுக்கு பிறகு இன்னைய வரைக்கும் பிசாசு யாரெல்லாம் ஆண்டவரோட தொடர்பு வைக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள உள்ள வந்து பிரச்சனைகளை பண்ணி ஆண்டவரோடு உள்ள தொடர்பை துண்டிக்கிறதா வேலை. நிறைய ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள், ஆண்டவரை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்கள், திருச்சபை மக்கள்கிட்டையும் கேட்டு பாருங்க. சில நாள் ஜெபம் பண்ண நல்லா இருக்கியா, ஜெபம் பண்றோம். சில நாள் ஜெபமே பண்ண முடியல. சில நாள் நல்லா இருக்குது ஆவிக்குரிய வாழ்வு, bible வாசிக்கிறது எல்லாம். ஆனா நிறைய நாள் அப்படி வேகா இருக்கு.
விரக்தியா போயிடுறோம், ஜெபிக்கவே முடியல. இதெல்லாம் பிரச்சனைக்கு மூல காரணம் யாருன்னு பாருங்க. நீங்க ஜெபிச்சா தேவனோட தொடர்பு கொள்றீங்கன்னு அர்த்தம். நீங்க bible தியானிச்சா தேவன் உங்களோட தொடர்பு கொள்றாருன்னு அர்த்தம். இந்த தொடர்பை துண்டிக்கிறதா அவனுடைய வேலை. ஜெபிக்க விட மாட்டான், bible வாசித்து தியானிக்க விட மாட்டான், பல சாக்கு போக்கு சொல்லுவோம். நேற்று தான் ஃபுல்லாக பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தியே, நீ ஒரு நாள் ரெஸ்ட் விடு, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்படியே ஊழியக்காரங்களை கவுத்திடுவான். ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாரையுமே இப்படிதான் கவுத்துறான். ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த தொடர்பை சந்தேகப்பட வைப்பான். அது அவனுடைய பெரிய வேலை. இன்னைக்கு அநேக கணவன் மனைவிமார்கள் எங்களுக்கு விவாகரத்து வேணும்னு கேட்குறாங்க. சேர்ந்து வாழவே முடியல. இப்போ உள்ள திருமணங்கள் முக்கால்வாசி என்ன காரணம்னா, கணவனுக்கு மனைவி மேல சந்தேகம், மனைவிக்கு கணவன் மேல சந்தேகம். ஒருத்தர் மேல் ஒருத்தர் சந்தேகப்பட வைக்கிறது சாத்தானுடைய வேலை. இந்த சந்தேகம் அவங்கள மரணம் வரைக்கும் கொண்டு போயிருது. கணவன் என் மேல சந்தேகப்பட்டாலேன்னு இந்த அம்மா தற்கொலை, கணவன் வந்து மனைவி என்னை எப்படி சந்தேகப்படுதால ஒரு தப்பும் பண்ணலேன்னு சொல்லி அவன் வேற ஏதாவது காரியம் பண்ணிக்கிறான், அல்லது கொலை ஆயிடுது. நிறைய கொலை வழக்குகள் பார்க்கிறோம். இதெல்லாம் சந்தேகத்தினால. இந்த சந்தேகத்தை கொடுக்கிறது பிசாசினுடைய வேலை. நம்முடைய உள்ளத்திலும் கொஞ்சம் விசுவாசம் இருந்தா சந்தேகம் வரும். அப்ப இந்த சந்தேகம் வராத அளவு இந்த விசுவாசம் நமக்குள்ள வளர்ந்து வரணும். இந்த விசுவாசம் நமக்குள்ள வளர்ந்து வரணும். தீத்துவின் புத்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அவிசுவாசியா இருந்தோம். ஆண்டவருக்குள்ள வரும்போது விசுவாசிகளானோம். அப்போ கொஞ்சம் விசுவாசம் நமக்குள்ள இருக்குது. இந்த விசுவாசத்துல வளர்ந்து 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 ஆரோக்கிய விசுவாசம் உள்ளவர்களா நம்ம மாறணும். இந்த ஆரோக்கியமான விசுவாசம் உள்ளவர்களாய் மாறுற வரைக்கும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டது கிடைக்காது. அப்புறம் தான் கேட்டது கிடைக்கும். ஆரம்ப விசுவாசத்திலேயே ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட பிள்ளை வேணும்னு கேட்டார், ஈசாக்கு. அந்த ஈசாக்கை பெற்றெடுக்கிறதுக்கு 25 வருஷம் ஆச்சு. என்ன காரணம் தெரியுமா? ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்துல பவுல் அப்போஸ்தலன் அதை குறித்து எழுதுறாரு பாருங்க. ரோமர் 4ஆம் அதிகாரம் அதுல 20வது வசனம் 21வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அதுக்கு 25 வருஷம் ஆச்சு.
எப்ப விசுவாசத்துல வல்லவனாய், விசுவாசத்துல ஆரோக்கியம் உள்ளவனாய் ஆபிரகாம் வந்தாரோ அப்ப வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கை பெற்றெடுத்தார். விசுவாசத்துல வல்லவனாய் வரணும் அப்படின்னா ஆண்டவரை நாம் துதிக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆண்டவரை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். நாளைய தினத்துல ஆண்டவரை மகிமைப்படுத்தி வல்லவனாவது எப்படி என்று நம்ம தியானிக்கலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.